ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஆன்லைன் ப்ரெடிக்ஷன்ல வந்த ஒரு ஜாதகத்தை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு அம்மா அவங்க பொண்ணுக்கு ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, அவங்களோட பொண்ணுக்கு பத்தொன்பது வயசு ஆகுது, ஆனா படிப்பை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டா, இதை திரும்ப கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொண்ணோட ஜாதகம் ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. பொண்ணுக்கு லக்னம் மீன லக்னம், லக்னத்திலேயே நீச்ச புதன் ராகு, மூணுல மூலத்திரிகோண சந்திரன் செவ்வாய், அஞ்சுல சனி, ஏழுல கேது, எட்டுல குரு, பதினொன்னுல சுக்கிரன், பன்னெண்டுல சூரியன். இந்த பொண்ணுக்கு நடப்பு தசா பாத்தீங்கன்னா ராகு தசால சுக்கிர புத்தி நடக்குது. இந்த சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த பொண்ணுக்கு படிப்பு எதனால தடைப்பட்டுச்சுங்கிறத பார்ப்போம். படிப்பை குறிக்கிறது நாலாம் அதிபதியும் புதனும். இந்த பொண்ணோட ஜாதகத்துல பாருங்க, நாலாம் அதிபதி புதன், அவர் தான் படிப்புக்கும் அதிபதி. அவர் எப்படி இருக்காருன்னு பாருங்க, லக்னத்திலேயே நீச்சமாகி ராகுவோட பிடியிலையும் சிக்கியிருக்காரு. நீச்சமாகி திக்பலம் ஆகுறாரு, ஆனா ராகுவோட பிடியிலையும் சிக்கிறாரு. படிக்கிற வயசுல ராகு தசையோ அல்லது சுக்கிர தசையோ வந்தா படிப்புல இருந்து மைண்டை டைவர்ட் பண்ணும். இந்த பொண்ணோட மீன லக்னத்துக்கு ராகு வந்து சமகிரகம், அதாவது குருவோட தனுசு மீன லக்னத்துக்கு ராகு வந்து ஒரு நியூட்ரல் பிளானட். அதனால ராகு தசை இந்த மீன லக்னத்துக்கு யோக தசையா நம்ம கன்சிடர் பண்ண முடியாது, ஒரு சமகிரக தசையா தான் கன்சிடர் பண்ண முடியும். எப்பவுமே குருவோட மீன லக்னக்காரங்களுக்கு சுக்கிர புத்தி சூரிய புத்தி இந்த ரெண்டு புத்தி நடக்கிற காலகட்டம் கடுமையான பலன் இருக்கும். அதுவும் இந்த பொண்ணுக்கு ராகு தசால சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷமே ஆரம்பமாயிடுச்சு. இந்த லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி சுக்கிர புத்தி ஆரம்பமான உடனேயே இந்த பொண்ணுக்கு படிப்புல தடை வந்துருச்சு. இந்த பொண்ணோட படிப்பு தடைப்பட்டதுக்கு காரணம் தசாநாதன் ராகு நாலாம் அதிபதி புதனை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. அதுவும் புதன் நீச்சமா வேற இருக்காரு. சோ படிப்பு விஷயத்த இந்த ராகு தசா பாதிச்சிருக்கு. அதுவும் சுக்கிர புத்தியில, இந்த லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி சுக்கிர புத்தி ஆரம்பிச்சதுல. இந்த சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை நீடிக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சூரிய புத்தி வேற ஆரம்பமாயிடும். ஆறாம் அதிபதி சூரியன் எங்க இருக்காரு? விரயஸ்தானத்துல இருந்து ஆறாம் பாவகத்தை தான் தொடர்பு கொள்றாரு. சோ இந்த லக்னத்துக்கு சூரிய புத்தி முடிகிற காலம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சூரிய புத்தியும் முடியுது. சோ ராகு தசால சூரிய புத்தி முடிகிற வரைக்குமே இந்த பொண்ணால படிப்பை திரும்ப கண்டினியூ பண்ண முடியாது. அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே இந்த பொண்ணால படிப்பை கண்டினியூ பண்ண முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் இந்த பொண்ணால படிப்பை திரும்ப கண்டினியூ பண்ண முடியும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அஞ்சாம் அதிபதி சந்திர புத்தி ஆரம்பமாகுது. சந்திரன் மூணாம் பாவகத்துல மூலத்திரிகோண பலத்துல இருக்காரு. ஸோ ராகு தசை சந்திர புத்தியில இந்த பொண்ணு திரும்ப படிப்பை கண்டினியூ பண்ணலாம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த பொண்ணு படிப்பை திரும்ப கண்டினியூ பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.